vikatan labham முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மியூச்சுவல் ஃபண்டுங்கிற வார்த்தை பார்த்தீங்கன்னா எங்க ஆனாலும் கேட்டுக்கிட்டு இருக்கு. டிவியில பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டுங்கிற வார்த்தைகள் கேட்டு கேட்டிருப்பீங்க, ரேடியோவை போட்டீங்கன்னாலும் கேட்டிருப்பீங்க, பத்திரிகைகள்னாலும் மியூச்சுவல் ஃபண்டுங்கிற வார்த்தையை நீங்க படிப்பீங்க. சாதாரணமா பஸ்ல போறப்ப கூட வந்துட்டு இன்னைக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ல நீங்க போட்டிருக்கீங்களா, நான் போட்டிருக்கேனா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து மியூச்சுவல் ஃபண்டை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்டுங்கிற வார்த்தை இன்னைக்கு எல்லாருமே பேசக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கு. இன்றைக்கு மியூச்சுவல் ஃபண்டுல முதலீடு செய்யணும்னா உங்களுக்கு உதவுகிறதற்காகவே vikatan நிறுவனம் லாபம்ங்கிற அமைப்பை உருவாக்கி இருக்கு. இதுவரைக்கும் நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு பண்ணலைன்னா தயவு செஞ்சு vikatan லாபத்தை கான்டாக்ட் பண்ணுங்க. இப்படி எல்லாருமே மியூச்சுவல் ஃபண்டை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இன்னும் கூட பல பேர் வந்து மியூச்சுவல் ஃபண்டுனா என்ன அப்படிங்கிறத பத்தி தெரியாமலே இருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்டுனா என்ன, அது எப்படி செயல்படுது, அதுல பணம் போடுறது வந்து நல்லதா, அது லாபம் கொடுக்குமா, என்ன ரிஸ்க் அப்படிங்கலாம் நிறைய கேள்விகள் வந்து கேட்கிறாங்க. ஆக்சுவலா பார்த்தா மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப பெருசா கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்க எல்லாருக்குமே பங்கு சந்தைனா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். உதாரணமா எஸ்பிஐ பங்கு அல்லது I C I C I, H D F C, Ashok Leyland, T C S, Infosys இந்த மாதிரி பல விதமான பங்குகள், கிட்டத்தட்ட ஐயாயிரம் பங்குகள் இன்னைக்கு பங்கு சந்தையில ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அந்த பங்குகள்ல முதலீடு செய்து வாங்குறது விற்கிறது தான் பங்கு சந்தை முதலீடு. இந்த பங்கு சந்தை முதலீடுங்கிறதுல உங்களுக்கு ஒவ்வொரு பங்கும் எப்படிப்பட்டது, அது என்ன பிசினஸ் பண்ணுது, அது எந்த விலையில வாங்கணும், எந்த விலையில விற்கணும், இன்னைக்கு அந்த பிசினஸ் நல்லா இருக்கா அப்படிங்கறதெல்லாம் பார்த்து பண்ணணும். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியாம நீங்க ஏதோ ஒரு பங்கு வாங்குனீங்கன்னா அந்த பங்கு விலை இறங்குறப்ப நஷ்டம் வரும். அந்த நஷ்டத்தை நீங்க அனுபவிக்க வேண்டியிருக்கும். சோ பங்கு சந்தைங்கிறது அதை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்றணும். இதே இது மியூச்சுவல் ஃபண்டுன்னு வச்சுக்கோங்க, பங்கு சந்தையில தான் அதுவும் முதலீடு பண்றோம். ஆனா நம்ம டைரக்டா முதலீடு பண்ணல. ஏன்னா நமக்கு பங்கு சந்தை தெரியாது. நம்ம நம்மளுடைய பணத்தை எடுத்து ஒரு ஃபண்ட் மேனேஜர், அதாவது ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்டுக்கும் ஒரு ஃபண்ட் மேனேஜர் இருப்பார். அந்த ஃபண்ட் மேனேஜர்கிட்ட கொடுக்குறோம். அந்த ஃபண்ட் மேனேஜர் பங்கு சந்தையை பத்தி நல்லா தெரிஞ்சவர். அவர் பங்கு சந்தையில எந்த பங்குகள் வாங்கணும், என்ன விலையில வாங்கணும், இந்த நேரத்துல அதனுடைய பிசினஸ் எப்படி இருக்கு, அதனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், ஏதாவது ஒரு வகையில அந்த பங்குல நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கறதெல்லாம் பார்த்து வாங்குவாரு. சரியான நேரத்துல ஒரு பங்கை வாங்கி சரியான நேரத்துல வித்து நமக்கு லாபம் சம்பாரிச்சு கொடுப்பார். அதுதான் அவருடைய வேலை. பங்கு சந்தைனா ஒரு கார் ஓட்டுற மாதிரி நீங்க நினைச்சுக்கோங்க. உங்க காரை நீங்களே ஓட்டுனீங்கன்னு செய்யுங்க, அது வந்து பங்கு சந்தை. இப்போ உதாரணமா நீங்க கார் ஓட்டணும்னா உங்களுக்கு வந்து ஸ்டேரிங் பிடிக்க தெரியணும், ஆக்சிலேட்டர் அமுக்க தெரியணும், பிரேக் எங்க போட்டா எங்க போய் நிக்கும்னு தெரியணும், பின்னாடி ஒருத்தர் வர்றாருன்னா அவரை எப்படி கடந்து போறப்ப நம்ம எப்படி காரை ஓட்டணும்னு தெரியணும். இவ்வளவு தெரியறது தான் டிரைவிங். உங்களுக்கு டிரைவிங் தெரிஞ்சா உங்க காரை நீங்களே ஓட்டலாம். பங்கு சந்தை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்களே பங்குல வந்து முதலீடு பண்ணலாம். அப்படி முடியாத பட்சத்துல உங்ககிட்ட கார் இருக்கு, ஆனா நீங்க உங்களுக்கு ஓட்ட தெரியாதுங்கிறப்ப ரொம்ப சிம்பிள், ஒரு டிரைவரை வச்சுட்டீங்கன்னு செய்யுங்க, அவர் கார் ஓட்ட போறார். சோ அந்த டிரைவர் மாதிரி தான் அந்த மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர். நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை ஃபண்ட் மேனேஜர்கிட்ட கொடுத்துட்டோம்னா அவர் பங்கு சந்தையில முதலீடு பண்ணி அதுல இருந்து நமக்கு ஒரு டீசென்டான லாபத்தை கொடுப்பார். ஸோ இதுதான் பங்கு சந்தைக்கும் மியூச்சுவல் ஃபண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம். மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது பத்தி நீங்க வந்து என்னமோ ஏதோ அப்படின்னு நினைச்செல்லாம் நீங்க பயப்படவே வேணாம். அதுல கொஞ்சம் ரிஸ்க் இருக்கு. ஆனா அந்த ரிஸ்கை நம்ம ஈஸியா கடந்து வர முடியும். பங்கு சந்தை அளவுக்கு நம்ம நேரடியா அதுல பய ஈடுபடாததுனால அதனுடைய ரிஸ்க்குங்கிறது ஒரு மியூச்சுவல் ஃபண்டுல ஓரளவுக்கு தான் வந்து இருக்கும். அந்த ஓரளவுக்கான ரிஸ்கை எப்படி மேனேஜ் பண்றதுங்கிற சொல்லி தர்றதுக்கு விகடன் லாபத்துல நாங்க இருக்கோம். எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு பண்ணுங்க, நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை தவற விடாதீங்க. லாபம் நமதே.
விகடன் குழும நிறுவனங்களில் ஒன்றான vikatan wealth private limited Labham AMFI பதிவு பெற்ற மியூச்சுவல் ஃபண்ட் விநியோக நிறுவனமாகும். ஏ ஆர் என் எண் மூன்று ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து. மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. திட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கவனமாக வாசிக்கவும்.